நாளைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு படங்கள் நடக்க போகுது சார். அந்த பதினஞ்சு படமும் பாதிக்கும், இன்க்ளூடிங் vijay சார் படம். vijay சார் படத்துக்கு இப்ப எங்களுக்கு வர்றது என்னன்னா நாளைக்கு மிரட்டுறாங்க.
கரெக்டா?
vijay சார் படத்துக்கு போக கூடாதுன்றாங்களா?
இல்ல இல்ல இல்ல
இல்ல சார், நாங்க வந்து தொழில் ஒப்பந்தம் தரலன்றோம்ல, அதுக்காக என்ன சொல்றாங்க, நீ தரலன்னா நான் பாம்பேல இருந்து கொண்டு வரேன், நீ முடிஞ்சதை பாரு, நீங்க வந்து இதை வாபஸ் வாங்குங்கன்ற மாதிரி ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
இல்ல.
உங்க ஆளுங்கெல்லாம் சீக்கிரமா வரணும் அப்படின்றாங்க. நாங்க ஃபோன் பண்ணி சீக்கிரமா வர சொன்னா நீங்க யார் எங்களை சீக்கிரமா வர சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. இது வந்து ஒரு அராஜகமா இருக்கு. அதே யூனியன்ல தான் மேனேஜரும் இருக்காங்க. நேரா பெப்சில கம்ப்ளைண்ட் பண்ணி லைட் மேன்லாம் இதை பண்றாங்க அப்படின்றத சொல்ல மாட்டேங்கிறாங்க. எங்க யூனிட் ஓனருங்கள்ட்ட தான் வந்து அது ஒரு சண்டையா வராங்க. கேமராமேனு கேட்டா எங்கள்கிட்ட தான் வராங்க. ஒண்ணு பொருள் சரியில்லைன்றாங்க, அதை கரெக்ட் பண்ணி நாங்க கொடுத்தா லைட் மேன் சரியில்லைன்றாங்க. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நாங்க எங்க பண்றது?
ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கும் பெப்சிக்கான பிரச்சனைக்கு அப்புறம் இதை வந்து உங்க பிரச்சனையா ஆக்கிடுறாங்க.
ஆமா ஆமா
ஆமா சார், இப்ப நாங்க வந்து ஒரு ப- பலிகாடு மாதிரி, அதாவது நாங்க தான், அவங்க என்ன சொல்றாங்கன்னா நீங்க ஏன் ப்ரொடியூசர்கிட்ட போனீங்கன்னு கேக்குறாங்க. அவங்க என்னன்னா இவங்க ஃபுல் கண்ட்ரோல் எங்கள்கிட்ட இருக்கணும். சும்மா நான் இது இது என்னோட தனிப்பட்ட கருத்து சார், இந்த அசோசியேஷன் கருத்து கிடையாது. நான் இதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன், அதனால சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு செல்வமணி சார் வந்து காட் ஆஃப் சினிமா, இந்த தமிழ்நாட்டின் ஒரு சினிமாவின் கடவுள் அவர்தான்ற இதுல நினைக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா அவர் வந்து மறைமுகமா தான் எல்லாத்தையும் பண்றாரு. என்னன்னு லைட் மேன், ஏன் சார் நான் லைட் மேனை கேட்கிறேன் சார், அவன் என்ன சொல்றான், நீ எதுனாலும் பெப்சில வந்து பேசுன்றான். எனக்கு அவன் தான், அவனுக்கு நான் தான் வேலை தரேன்,
சொல்லிதான் சரி சரி.
பெப்சி சொல்லி தான் செய்யறேன்னு வேற சொல்றான். அவங்க தான் சொல்றாங்க. இதுக்கு மேல நான் என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. இது எப்படின்னா மொத்தமா இப்ப எங்க மேல கார்னர் பண்றாங்க, நாங்க என்னமோ பண்ண மாட்டோம். எங்களுக்கு வந்து டு பி ஃப்ராங்க் சார், ஒரு ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணோன்னு பல விதமா யோசிக்கிறோம். ஏன்னு சொன்னா ஒரு படத்துக்கு நாங்க தான் வந்து எல்லாம் கொடுக்குறோம், படம் ஷூட்டிங் போகுது, எல்லாமே நடக்குது. ஆனா கடைசியில பேமெண்ட்னு வரும்போது எங்களுக்கு நாங்க ப்ரொடியூசர்ஸ்க்கு நிறைய டிஸ்கவுண்ட் பண்ணி தான் படமே ரிலீஸ் ஆகுது. நான் வந்து அதை பத்தி இல்லை, அது எங்களோட பிஸ்னஸ், நாங்க கேட்குறோம், அவங்க கேட்குறாங்க, நாங்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டு போயிடுறோம். சில படத்துக்கு இன்னும் பணம் வராம கூட இருக்கு. ஒரு கம்பெனில பணம் வேணும்னு கேட்டதுக்கு யூனிட்டை மாத்திருக்காங்க. நீங்க ஏன் எங்களுக்கு பணம் கொடுக்கலன்னு கேட்டதுக்கு யூனிட்டை மாத்திருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு. இதெல்லாம் மீறி நாங்க எல்லாத்துக்கும் போட்டு எல்லாம் பண்ணி இது ஒரு விஷயமா கொண்டு போகும்போது இது வந்து எங்களுக்கு பெரிய ரிஃப்ளெக்ட் ஆகுது.
சார், லாஸ்ட்ல இருந்து எடுப்பாங்கல்ல, நீங்க இப்ப ஸ்ட்ரைட் எடுத்தீங்கன்னா முழுசாங்க இருந்து எடுத்தாங்க.
ஆமா சார். சார் எடுக்கட்டும் சார், பாதிச்சிடும், மொத்தமா பாதிக்க போறோம். அந்த மாதிரிதான் அவர் என்ன இருக்குன்னா நாங்க என்ன சார் பண்ண முடியும்
லாங் ரன்ல வந்து அது எஃபெக்டிவா இருக்கும் சார்? உங்களை பாய்காட் பண்ணி பண்ண முடியுமா சார்?
சார்? சார் நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் சார், எங்களோட அதிக விலை சார், அவங்க எங்களோட அதிக விலை இருந்தாலும் அங்க நடக்குதுன்னா அங்க என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல சார்.
ரெகுலரா வெளியில நடிக்கிறது சாத்தியமா? ஆ, அதான் கேட்கிறேன் சார்.
வேற கரி என்ன க கைமாறுது, என்ன நடக்குதுன்றது எங்களுக்கு தெரியல.
இப்போ அப்ப ஆர்கே செல்வமணி கமிஷன் வந்து அப்ப வந்து ஆர்கே செல்வமணிக்கு கமிஷன் எல்லாம் போதும்னு சொல்றீங்களா?
ஆ?
கமிஷன் ஜாஸ்தியா.
நான் கமிஷ்
இல்ல, மேக்ஸிமம் நீங்க எல்லாமே சொல்ற வந்து என்னன்னா, அவரால தான் கமிஷன் தான் வாழ்க்கை சொல்ல வந்துட்டீங்க சொல்லிட்டீங்க.
ம் ம் சார்
சோ அப்படி சொல்ல வரீங்களா நீங்க?
இல்ல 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 அது தவறான இல்ல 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 ஆர்கே சொல்றது கமிஷன் போறதா போலையான்ற இடத்துல நாங்க வரல.
நாங்க வந்து அது வந்து அது வந்து நாங்க என்னன்னு தெரியாம பேசக்கூடாது.
ஸோ எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கிறங்கிற இடத்துல தான் நாங்க நிற்கிறோம்.
இல்ல, அவர் என்ன சொன்னாரு நல்லா கேட்டுங்க. எங்களை விட அவங்க கம்மியா தான் ஜாஸ்தி தான் கொடுக்குறாங்க, ஆனா எங்களுக்கு வர மாட்டேன்னு சொல்லும் போது அப்ப கமிஷன் பேசி தான் ஏதோ ஒண்ணு இருக்கு.
இல்ல அது எங்களுக்கு தெரியல.
கமிஷன் பேசுங்கிறது தேவையில்லைங்க.
அது சார் சார் எங்களுக்கு வந்து அது கமிஷன் பேசிஸ்ல போதா ஃபேவரா போதா?
சார் சார் கேமராமேனுக்கும் உங்களுக்கு தானே சார் எப்போதுமே
இல்ல இல்ல இல்ல
இல்ல கிடையாது.
ப்ரொடியூசருக்கும்
ஆமா.
ப்ரொடியூசர் ஆமா
உங்களை ரெக்கமெண்ட் பண்றது கேமராமேன் தானே சார் ரெக்கமெண்ட் பண்றாரு.
நிறைய இதுல பண்றாங்க சார் கேமராமேன்கள். நிறைய இதுல வந்து ப்ரொடியூசர் மூலியமா தான் சார் நாங்க புக்கிங்கே எடுக்கிறோம்
சரி, உங்களுக்குள்ள மியூச்சுவல் திரும்ப ஆண்டாண்டு காலமா அதுதானே சார் போயிட்டு இருக்கு.
சார். இப்ப எல்லாம் பெரிய லைட் பெரிய கேமராமேன்கள் யாருமே வந்து கேட்கறது கிடையாது சார். இப்போ புதுசா வர கேமராமேன்கள் மட்டும்தான் அங்க வந்து போறாங்க. பழைய கேமராமேன்கள் யாரும் இன்னைக்கு டிசி சாரா இருக்கட்டும், ராஜீவ் மேனன் சாரா இருக்கட்டும், யாரை வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க, யாருமே கேட்கறது கிடையாது. சில கேமராமேன் அவங்களே லைட்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க, லைட்டு கேமரா அவங்களே வாங்கி வச்சுக்கிட்டாங்க, அவங்க யூனிட் பண்றாங்க. அதை பத்தி நாங்க எதுவுமே சொல்லல. அங்கேருந்து கொண்டு வந்து பண்ணாதீங்கன்னு தான் சொல்றோம். ஆனா
சார், உங்க யூனிட் முழுக்க என்ன படம் சார் போயிட்டு இருக்கோம்?
சார் இன்னைக்கு நடக்கிறது வந்து நாளைக்கு நாங்க இந்த ஸ்ட்ரைக் பண்றது சீரியலையும் சேர்த்து தான் சார். இது வந்து ஒரு ஒற்றுமையா எங்க யூனியனுக்கு இந்த மூணு பேத்துக்கும் ஒரு முடிவு தெரியணுன்றதுக்காக தான் சீரியலும் சேர்ந்து பண்றாங்க. இல்லாட்டினா சீரியல்ல வந்து எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் பெருசா இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் லைட்மேன் பிரச்சனை இருக்கும். இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க லைட்மேன் ஒரு ஆறரை மணி வரைக்கும் இருக்கு சார். ஷூட்டிங் ஒரு பத்து நிமிஷம் டிலே ஆயிருது, ஓகேவா? எங்க லைட்மேனா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வேலை பார்த்துறாங்க. சில பேர் வேலை பார்த்துட்டு போயிடுறாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுறாங்க. யூனியன்ல இருந்து சொல்றாங்க, நீ ஏன் அட்ஜஸ்ட் பண்ண, ஒரு நாள் பேட்டா எக்ஸ்ட்ரா போடுன்றாங்க. அந்த ஒரு நாள் பேட்டா போடுறதுனால அவங்க ப்ரொடியூசர் கேக்குறாங்க, என்னங்க நியாயம் அது, ஒரு பத்து நிமிஷம் தானேங்க, நாங்க இவ்வளவு கஷ்டத்துல பண்றோம், ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு பேட்டாவே கேட்டீங்கன்னா நாங்க என்னங்க பண்றது?
சார், இதே கேள்வி நான் செல்வன் கேட்டேன்.
ஆஹ்
அவருக்கே கேட்டேன். அவர் என்ன சொன்னாருன்னா, நான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிட்டு நாங்க வந்து வேலை வாங்கி வேலை கொடுத்துருக்கோம் எல்லாருக்குமே, எல்லாருக்குமே நாங்க வேலை கொடுத்துருக்கோம்.
ம் ம்
பெப்சில இருந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்க ப்ரொடியூசர் கவுன்சில் தான் பிரச்சனை. இப்ப நீங்க வந்து வேலை நிறுத்தம் பண்றதுனால அவங்க ஒரு நெருக்கடி தர பாக்குறீங்களா, இல்ல என்ன விஷயம் சொல்ல வர்றீங்க?
சார் அவங்க நெருக்கடி எங்களுக்கு கொடுக்குறாங்க சார்.
ஏன்னா இப்ப ரெண்டு பேரும் பிரச்சனை இருக்கு.
சார் இவ்வளவு நாள் உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருந்திருக்கிறாங்க. இப்போ ப்ரொடியூசர் கவுன்சிலோட உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கப்ப நீங்க இந்த ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்றது ஏதோ ப்ரொடியூசர் நீங்க
இல்ல சார்,
இல்ல இல்ல
சப்போர்ட்டா இருக்க மாதிரி
இல்ல எங்க மூணு மெம்பருக்கு வாழ்வாதாரம்.
இல்ல சார், இல்ல ஒரே சார், அது அந்த பிரச்சனை வந்து எப்படின்னா, ஒரு ப்ரொடியூசருக்கும் எங்களுக்கும் எந்த விதத்துலையும் எப்பவுமே பிரச்சனை வந்தது கிடையாது. பெப்சி சார்ந்து இருக்கிற தொழிலாளர்களுக்கும் எங்களுக்கும் எப்பவுமே பிரச்சனை வந்தது கிடையாது. ஸோ அவங்க வந்து தம்பி சொன்ன மாதிரி அறுபது ஆண்டு காலமா அவங்க எங்களோட தான் பயணிச்சிருக்காங்க, நாங்களும் அவங்களோட தான் பயணிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு அவங்களோட தான் பயணிச்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த நிலையில கூட நாங்க அவங்களோட தான் பயணிச்சுட்டு இருக்கோம். ஆனா எங்கேயோ ஒரு ஈகோ, அதாவது வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் விஷயத்துல வந்த விஷயங்கள், நீங்க ஏன் அங்க போனீங்க இங்க வந்தீங்க? இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் போது எங்களுக்கு ஒரு இன்விடேஷன் வருது, அந்த ஃபங்க்ஷன் நாங்க போறதா இல்லையா?
போலாமா இல்லையா? போலாம். அப்போ போகும்போது நாங்க அஞ்சு பேர் பத்து பேர் அங்க போறோம். ஏன் நீங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்றதுக்காக நீங்க ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா எங்க மேல?
போனது இந்த மூணு பேர் சார், நீங்க சொல்ற மூணு பேர் போனாங்க.
இல்ல சார், நாங்க பதினஞ்சு பேர் போனோம் சார்.
ஆனா நடவடிக்கை மூணு பேர் மேல தானே.
இல்ல சார், அன்னைக்கு நடத்தது ஒருத்தருக்கு தான் சார் நடவடிக்கை.
ஒருத்தர் தானே நடந்திருக்கு
இந்த ரெண்டு பேருக்கு வேற ஒரு அடுத்த நாள் இந்த நடவடிக்கை ஆரம்பிச்சாங்க.
நீங்க வந்து பதினொன்று பண்ணோம், பாக்கி பதினஞ்சு பேர் போனோம்.
சார். இல்ல சார், நாங்க ப அதுதான் சார், பதினஞ்சு பேர் நாங்க போனதுலயோ இல்ல பதினெட்டு பேர் போன இடத்துல குமரவேல்ன்றதை மட்டும் மென்ஷன் பண்ணி குமரவேலுக்கு வந்து நான் கோஆபரேஷன் கொடுக்குறாங்க, அங்க லைட் மேன் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஆமா
அப்போ அந்த குமரவேல் வந்து எங்க அங்கத்துல இருக்கார், அவருக்கு நாங்க சப்போர்ட் பண்ணி ஆகணுமா இல்லையா? சரி, காலையில நீங்க வந்து நேற்று இரவு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு மேல வந்து ஒரு மெசேஜை போடுறாங்க, குமரவேல் யூனிட்டுக்கு ஆள் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. காலையில நாங்க போய் அவங்க வாசல் நிற்கும் போது அங்க ஒரு பதினஞ்சு லைட் மேன் வந்து நிற்கிறாங்க. இப்போ நம்ம
அவங்களுக்குலாம் வேலை நிறுத்தமா இல்ல
இல்ல சார், அப்படி ஒன்றும் எடுக்கல சார்.
சார், சார் இன்னும் நாங்க அந்த முடிவுக்கு இது
பேச்சுவார்த்தை நடக்குது. ப்ரொடியூசருக்கு பேச்சுவார்த்தை. ஏன்னா உங்களுக்கும் ப்ரொடியூசருக்கும் தான் உங்க உங்க அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கும்போது அவங்க நடுவில் அவங்கள கூப்பிட்டு வந்து பேசி மத்திய
சார் ப்ரொடியூ ஆமா சார். சார் இல்ல சார், நாங்க இப்ப ப்ரொடியூசருக்கும் பெப்சிக்கும் ஒரு ஒரு இழுபறி போயிட்டு.
அது பாட்டு அது ஆயிரம் நடக்கலாம்.
ஆமா சார், இப்ப நாங்க ப்ரொடியூசர்கிட்ட கேட்கும் போது அவங்க அதிகபட்சம் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி கமிஷனர் ஆபீஸ்ல போய் செக்யூரிட்டி கொடுக்குறேன்றாங்க. போலீஸை வர வச்சுக்கோங்க, செக்யூரிட்டி கொடுக்கோங்க, யாரும் வராம பாத்துக்கோங்கன்னு. அதுதான் எங்களால செய்ய முடியும்
நீங்க ஒரு தடவை ஒரு பேச்சுவார்த்தை செல்வமணிகிட்ட போய் இது மாதிரி
சார். சார் இல்ல சார், அவர் அபுதாபியில இருக்காரா சார் ஒரு வாரமா.
சார், உங்க டிமாண்ட் என்ன சார்? கடைசி
சார், நாளையில
ஏன்னா
சார்
இருந்து வேலை நிறுத்தமா இல்ல தொடர்ச்சி தொடர் வேலை நிறுத்தமா இல்ல நாளைக்கு ஒரு நாள்
அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் ஸ்ட்ரைக்
சார் எங்களுக்கு தீர்வு தீர்வு காண்ற வரைக்கும் வேலை நிறுத்தம் இருக்கும் சார்.
சார், தமிழ் சினிமால இப்ப நிறைய படம் எடுத்திருக்காங்க சார்.
ஆமா
உங்களால என்னென்ன படம் பாதிக்கப்படும்? ஏன்னா நீங்க தெளிவா சொன்னீங்கன்னா தான் மத்தவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு.
ஆ
சரி, ஏதாவது ஒரு பண்ணலாம், ஒரு விஷயம் நடக்கணும்னு.
சார், இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு வந்து நாளைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு படங்கள் நடக்க போகுது சார். அந்த பதினஞ்சு படமும் பாதிக்கும், இன்க்ளூடிங் vijay சார் படம். vijay சார் படத்துக்கு இப்ப எங்களுக்கு வர்றது என்னன்னா நாளைக்கு மிரட்டுறாங்க.
vijay சார் படத்துக்கு போக கூடாதுன்றாங்களா?
இல்ல சார், நாங்க வந்து தொழில் ஒப்பந்தம் தரலன்றோம்ல, அதுக்காக என்ன சொல்றாங்க, நீ தரலன்னா நான் பாம்பேல இருந்து கொண்டு வரேன், நீ முடிஞ்சதை பாரு, நீங்க வந்து இதை வாபஸ் வாங்குங்கன்ற மாதிரி ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
அதனாலதான் இந்த வெளியில போராட்டம்.
அவருக்கு மட்டும் இல்ல, நாங்க எல்லாத்துக்கும் எங்க எங்க மூணு பேர்த்தோட இதுக்கு வந்து ஒரு வாரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் சார். ஆனா இந்த ப்ரெஷர் வந்து அந்த படத்துக்கு இல்ல, எல்லா படமும் இருக்கு. டான் பிக்சர்ஸ் நடக்குது, அதுக்கப்புறம் அடுத்தது வந்து நாங்க அவுட்டோர் இப்போ வந்து சார் இங்க நடக்கிறது நாளைக்கு தான் சென்னையில நடக்கிற ஷூட்டிங்க்கு மட்டும்தான் சார் நாங்க இது பண்றோம். அவுட்டோர்ல எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அது நடக்கிறதுக்கு நாங்க அலோவ் பண்றோம். ஏன்னு சொன்னா அதோட லாஸ், ஹெவி லாஸ் ப்ரொடியூசர் தாங்க மாட்டாங்க. நாங்க இப்பயுமே இதை வேற வழி இல்லாம தான் நாங்க இதை ஒரு பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு வரோம். ஏன்னு சொன்னா ப்ரொடியூசர் இதனால ரொம்ப கஷ்டப்படு, அத்தனை ப்ரொடியூசர்ஸ் பேசுறாங்க, எல்லாரும் கால் ஷீட் வாங்கியிருக்கேன், ஏதாச்சும் பண்ணுங்க ஏதாச்சும் பண்ணுங்கன்றாங்க. சார் இதையும் விட்டுட்டா எங்களால முடியல சார், இந்த மாதிரி மூணு பேருன்றது நாளைக்கு பத்து பேர் ஆகுன்றது இதுவாகுது சார்.
சார், ப்ரொடியூசர் சைடுல பாத்தீங்கன்னா உங்க சைடுல நீங்க யூனிட் கொடுத்து ரெடியா தான் இருக்கீங்க. பட் ப்ரொடியூசர்ஸ் அவங்களே டைரக்டா வந்து அவங்க லைட் மேன் அசோசியேஷன்ல பேச முடியாதா? அப்படின்னு ஆல்டர்னேட்டிவ் எதுவும் அரேஞ்ச் பண்ண
சார் என்னன்னா ப்ரொடியூசர் வந்து மேல இருக்காங்க சார். அவங்களுக்கு பாதி விஷயங்கள் தெரியறது இல்லை. நிறைய ப்ரொடியூசர் ஸ்பாட்ல இருக்கிறது இல்லை. அவங்க சார்பா அவங்க மேனேஜர் தான் இருக்காங்க. மேனேஜரும் பெப்சில தான் இருக்கிறாங்க. ஓகேவா? மேனேஜர் யூனியனும் பெப்சில இருக்கு. ஸோ லைட்மேன் தலைவர் என்ன பண்றாரு, மேனேஜர் யூனியன் தலைவருக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி அந்த யூனிட் வரக்கூடாது, நீங்க வெளி லைட்மேன் வந்தா பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ராங் பண்றாங்க. அவர் வந்து என்னடா போச்சு நம்மளுக்கு நடத்தி ஆகணும், ப்ரொடியூசருக்கு பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லி அவங்க ப்ரெஷர் பண்றாங்க.
சார், இதுக்காக நாங்க இன்னொரு வழியும் சொன்னோம். அதாவது வந்து அவங்க நான் கோஆபரேஷன் கொடுத்துருக்காங்க அந்த மூணு அவுடர் ஓனர், அதை நீங்க விலகிங்க சார், பிரச்சனை வேண்டாம்.
கொஞ்சம் சத்தமா பேசு.
இல்ல இல்ல இப்ப நான் கோஆபரேஷன் வந்து மூணு பேர் மேல கொடுத்துருக்காங்க. அந்த மூணு பேர் மேலையும் நீங்க நான் கோஆபரேஷனை விலகிங்க, நாங்க இப்பயே அதை விட்ரா வாங்கிக்கிறோம்
அப்படி யார்கிட்ட சொன்னீங்க சார்?
சார்.
யார்கிட்ட
இதை நான் செல்வமணி சார் அன்னையும் பதிவு பண்ணோம், சாமிநாதன் சார் அன்னையும் பதிவு பண்ணியிருக்கோம்.
எந்த விதமான எந்த தேவையெல்லாம் தூக்கி விடணும்.
சம்பந்தப்பட்ட லைட்மேன் தலைவர், செயலாளர், பொருளாளர் அவங்க மூணு பேருக்கு அந்த நிர்வாகிகளுக்கு தெரியும். இதுல எந்த கருத்து வேறுபாடும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ மறுபடியும் ஒன் செகண்ட் சார், இப்போ மறுபடியும் சாமிநாதன் சார் பகிரங்கமா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ப்ரொடியூசர் கவுன்சில்லையே சொல்லிருக்கீங்க?
அது என்ன எடுத்துக்காங்கன்னா எங்களை பத்தி தான், அதாவது ஏதோ நாங்க லைட் அண்ட் லைட்ஸுக்காக தான் அந்த பிரச்சனையை பண்றோம், லைட் அண்ட் லைட்ஸுக்கும் அதுக்கும் இப்போ பிரச்சனை இல்லை. எங்க உறுப்பினர் மேல எந்த ஒரு காரணமும் இல்லாம அவங்களுக்கு நான் கோஆபரேஷன் கொடுத்து இன்னோட நாலு நாள் ஆகுது. இதை பத்தி தான் நாங்க அவங்க ஆறு நாள் இப்போ வந்து அவங்க வந்து பேசிட்டு இருக்கும்போது நாங்க என்ன சொன்னோம், நீங்க கிரைனை போடாதீங்க, கோடாவில லைட்டை போடாதீங்கன்னு சொன்னாரு.
ஆறு ஆறு நாள்.
சாமிநாதன் சொன்னாரு, நீங்க வாய்ஸ் மிஸ்ஸா கொடுங்கன்னாரு. கொடுத்தோம். கொடுத்து அரை மணி நேரம் கழிச்சும் ஒரு மணி நேரம் கழிச்சும் அதுக்கான பதில் வரல. அதுக்கப்புறம் இவங்களாண்ட போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக். அதாவது நாங்க பொருள் உதவி பண்ண மாட்டோம்னு சொன்ன பிற்பாடு தான் எல்லாருமே எங்களால பேச வராங்களே தவிர அதுக்கு முன்னாடி யாருமே எங்களால பேச வரல சார். இப்பவும் சொல்றேன் சார், நாங்க ப்ரொடியூசருக்கு இத்தனை வருஷமா அவங்க கூட தான் இருக்கோம், அவங்க கூட எங்களுக்கு ஒரு கண்ணு தான், எங்களோட ஒருத்தரும் ஒரு கண்ணு தான். ஓகேங்களா?
அவங்க இல்லாம நீங்க இல்ல, நீங்க இல்லாம அவங்க இல்ல.
நாங்க எல்லாம் பார்க்கணும். ஆனா இண்டஸ்ட்ரியிலேயே ரெண்டு பேர் தான் முதலீடு பண்ணி தொழில் பண்றது. ஒண்ணு ப்ரொடியூசர், இன்னொன்னு அவருக்கு ஓனர். ஓகேங்களா? அதே மாதிரிதான் அந்த அறுபது வருஷ காலகட்டமா அவங்க இருந்து இப்போ என்னதான் லேட்டஸ்ட் டெக்னாலஜி வளர்ந்துட்டா கூட அவங்கள வச்சுதான் நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட நாளைக்கு ஷூட்டிங் இப்ப கேன்சல் ஆயிடுச்சு, ஸ்ட்ரைக்கு வாபஸ் வாங்குறோம்னா நாளைக்கு அவங்க தான் போய் வேலை பார்க்க போறாங்க. புது நம்பர் வச்சு நாங்க வேலை பார்க்க போறது கிடையாது. இது தவறான ஒரு புரிதல். நான் என்ன சொல்றேன், என்னுடைய எக்யூப்மெண்ட்ஸ், அந்த எக்யூப்மெண்ட்ஸுக்கு என் ப்ரொடியூசர் வந்து பத்து பேர் அனுப்புன்னு சொன்னா என் ப்ரொடியூசர் நான் பத்து பேர் தான் அனுப்ப முடியும். பதினஞ்சு பேர் அனுப்பணும்னு சொன்னா அவங்க பேட்டா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து திணிக்கப்பட்டது. அதாவது வந்து நீங்க பத்து பேர் போனாதான் நான் வேலைக்கு, இவங்க வேலைக்கு வருவாங்க மற்ற லைட் மேன்.
பெப்சி இதெல்லாம் சொல்ல சொல்றாங்களா சார்?
சார் சார் பெப்சி சொல்றாங்களா இல்லையான்றதெல்லாம்
ஏன் பெப்சி உங்களுக்கு இது மாதிரி வந்து ஏ- இல்லைன்னா இப்ப நீங்க சொல்றீங்க நாங்க ஒரு பத்து பேர் போனா போதும் ப்ரொடியூசர் எங்களுக்கு ஓகே சொல்றாங்கன்றீங்க.
ஆ
இன்னொரு பத்து பேர் ஆட் பண்ண சொல்றது யார் சார்?
லைட் யூனியன் சொல்லுது சார்.
அது யார், எங்க இருக்காங்க அவங்க?
அவங்க பெப்சியில
அதுதான்
பெப்சிக்கு
இருக்காங்க சார்.
சார் நான் கேட்கிறேன் உங்களுக்கு.
பெப்சி திணிக்கிறான் சார்.
இப்ப உங்களுக்கு நெருக்கடி தராங்களே
சார் இருங்க சார், பெப்சி திணிக்குதா இல்லையாங்கிற இடத்துக்கு நாங்க வரல. ஆனால் இந்த யூனியன் திணிக்குது இல்ல,
அதை பெப்சி கண்ட்ரோல் பண்ணல,
சார், ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தீங்களா
அது பெப்சி கண்ட்ரோல்ல
அது
சார்?
தானே இருக்கு,
பெப்சி கண்ட்ரோல் பண்ணலையே.
சார் சார் ஸ்ட்ரைக்கு முன்னாடி அவங்களுக்கு முன்னாடி ஒரு ஒரு நாள் ஒரு பத்து நாள் அதில் ஒரு வாரத்துக்கு இல்லை இல்லைன்னா அந்த ஸ்ட்ரைக் பண்ணணும்.
அப்படி போயிடுங்க
ஷோ காட்டி ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தா தானேங்க அவங்களுக்கு அது அதுக்கு கரெக்டா இருக்கும்.
இல்ல அதுக்கான
sir
அதுக்குள்ள அவங்க பேச்சுவார்த்தை
அதுக்கான சந்தர்ப்பம் அமையல.
sir
நடத்துவாங்க, இல்லை காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க.
இப்ப நடக்கிற பிரச்சனை முடியல,
sir sir
திடீர்னு நீங்க இப்ப நாளைக்கு ஸ்ட்ரைக் பண்ணீங்கன்னா எப்படி?
சார் அதுக்குள்ள சந்தர்ப்பத்தை அவங்க எதுவுமே எங்களுக்கு தரல சார். இது வந்து ஒரு மு- முழுக்க முழுக்க மென்டல் ப்ரெஷர் ஒரு கஷ்டம் சார். இன்னைக்கு எனக்கு வயிற்று வலிக்குது சார். இதுக்காக நான் ஒரு வாரம் கழிச்சு அப்பாயின்மெண்ட் எனக்கு டாக்டர் தராருன்னா நான் என்ன சார் பண்றது?
சொல்ல முடியாது.
இன்னைக்கு எனக்கு வயிறு வலிக்குது சார். நான் இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டேன்னா, நீ ஒரு வாரம் கழிச்சு வாப்பா, உன் அப்பாயின்மெண்ட் அப்ப இருக்குன்னு அப்ப சொன்னா முடியுமா சார்? இன்னைக்கு என் கஷ்டத்துக்கு தான் சார் நான் பேச முடியும். எவ்வளவுதான் சார் கஷ்டப்படுறது? எத்தனை யூனிட் இங்க பா- பாதிக்குது சார்?
இல்ல, அதனால நிறைய உங்க உங்களை நம்பி தானே அவங்களும் இருக்காங்க.
சார் அவங்களும் இருக்காங்க சார், நான் இல்லைன்னு சொல்ல. அவங்க தான் பார்த்து பார்த்து தான் சார் நாங்க இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப அதே சுவாமிநாதன் தான் இந்த இதை சொல்றாரு.
சார், சார் நாளைக்கு வந்து vijay படம் போயிட்டு இருக்கு சார்.
ஆமா
நாளைக்கு வந்து vijay படத்துக்கு நீங்க ஆதரவு கொடுக்கல, கொடுக்க மாட்டீங்க
சார், இது vijay படம்னு இல்ல
சார். சார்
சார்?
சார்.
எல்லா படமும் சரி சார்.
சார் தனி
சார்
எல்லா படத்துக்கும்
இல்ல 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 தனிப்பட்ட முறையில் சார்
சார் நீங்க வந்து தனிப்பட்ட எம்எல்ஏ கிடையவே கிடையாது.
சரி சார், எல்லா படமும் கேட்கறேன் சார்.
எந்த படத்துக்கும் எங்க அவுட்டோர் யூனிட் சார்பாக படம், சீரியல், ஆட், வெப் சீரிஸ் எதுக்குமே இங்க நடக்கிற சென்னையில நடக்கிற ஷூட்டிங்க்கு நாங்கள் எங்க எக்யூப்மெண்ட் தரமாட்டோம். அவ்வளவுதான் விஷயம்.
சார், ஒரே ஒரு கேள்வி.
ஆ
இப்ப நாளையில இருந்து வந்து வேலை நிறுத்தம்னு சொல்லிட்டீங்க. உங்களுக்கு பெரும்பாலும் வந்து ப்ரொடியூசர்ஸ் அவுட்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கும்ல சார்?
ஆமா சார்.
கண்டிப்பா.
ஆ
இப்ப நாளையில இருந்து போறேன்னா உங்களுக்கு அது வந்து செலக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கா? ஏன்னா உங்களுக்கு பெரிய ஒரு நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு
சார் ரொம்ப சந்தோஷம் சார் நீங்க கேட்டது. இது இப்ப இல்ல, பல வருஷமா இருக்கு. அதை நாங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் வாங்கிட்டு இருக்கோம்.
இதை நிறுத்திட்டா வரதுக்கு வாய்ப்பு
அடுத்தடுத்து சார் நட நிறுத்திட்டா இது அவங்க எங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்கன்ற நம்பிக்கையில நாங்களும் பணம் போட்டிருக்கோம் சார். அதனால எங்களுக்கும் அந்த புரிஞ்சுக்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில, அவங்க எங்களுக்கு ஒரு தாய் மாதிரி அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்ற நம்பிக்கையில தான் சார் நாங்க.
சார், ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் வந்து அந்த நிகழ்ச்சி நீங்க பங்கேற்றீங்கன்னா அந்த ஒரு காரணத்தால தான் பண்றாங்களா, இல்ல முக்கியமா உங்களை அப்புறப்படுத்தி வெளி மாநிலத்துல இருக்கவங்க கொண்டு வரணும், எந்த உள்நோக்கம் இதுல இருக்கு?
சார் சார் அதான் கரெக்ட் தான் சார்.
இருக்கா சொல்லு.
இந்த உள்நோக்கம்
இல்ல ஒரு காரணமா வச்சு வெளி மாநிலத்தை உள்ள கொண்டு வர்றாங்க.
சார் எங்களுக்கு
சார் சார் இல்ல சார், வெளி மாநிலம்ன்றது வேண்டாம். வெளி மாநிலம் வந்து ஆல்ரெடி வந்துச்சு, கொண்டாண்டாங்க. அவங்க ஃபார்ட்டி சிக்ஸ்டி அதை ஏதோ போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளெல்லாம் நாங்க எல்லாம் எங்களுக்கு லாஸு பண்ணக்கூடிய ஒரு பதினஞ்சு இருபது படங்கள் வந்து வெளி மாநிலத்து படங்கள்லாம் பண்ணியிருக்கு. அதனால தமிழை வாழ வைப்போம், தமிழை வாழ வைப்போம், தமிழ்ல தொழில் பண்றோம் பூரா அழிஞ்சிட்டு இருக்கோம். என்ன சார் சிரிக்கிறீங்க?
எங்க தமிழ் எங்க தமிழ்
தமிழ்ல வாழ வைக்கணும் வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு தமிழை அழிஞ்சிட்டு இருக்கா சாருங்க.
எங்கேயோ இருந்து ஒருத்தன் வந்து இவ்வளவு எக்யூப்மெண்ட்ஸ் சார், என்னை வந்து ஒரு பொருள் கேட்கறாங்கன்னா டைரக்டா வந்து என்ன பொருள் கேட்கணும் சார். சார் ஒரு கேமராமேன், நீ ஒரு படம் பண்றீங்க, நீங்க வந்து ஒரு அவுடர் நீங்க அப்பா நீ என்னென்ன லைட் வச்சிருக்க, என்னென்ன கேமரா வச்சிருக்க, இதுக்கு என்ன பட்ஜெட் இருக்கிறது நீங்க கேட்பீங்களா இல்லையா? என்ன கேட்காமலே நீங்க என்ன சொல்லிடுறீங்க தெரியுமா? அவங்களாண்ட எதுவும் இல்லை. பல கோடி இன்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கு ஐம்பது படம் நடந்தாலும் அது கொடுக்கறதுக்கு வந்து அவ்வளோ ஓனருங்க வந்து இருக்காங்க.
சார், இந்தியன் டூ, சர்தார் எல்லாம் இங்க பண்ணவங்க.
சார், அதுக்கு காரணம் வந்து கேமராமேன் கேமராமேன் தான் காரணம்.
இங்க நீங்க கேட்ட கேள்வி போறேன் சார். சார் எங்களோட டார்கெட் என்னன்னா, நாங்க வந்து அங்க போனது அவங்க தவறா நினைக்கிறாங்களோ இல்லையோன்றதுலாம் எங்களுக்கு இல்லை சார். நாங்க வந்து ஓப்பனா ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் இருந்து கூப்பிட்டு இருக்காங்கன்றதுக்காக நாங்க போனோம் சார். அதுக்கு தனிப்பட்ட அதை ஒருத்த மேல ஏன் கொடுக்குறாங்கன்றது இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. அதாவது குமரவேல் அவர்கள்ன்றதுனால அவங்க வீட்டுக்கு ஆள் போகக்கூடாதுன்னு சொல்றது எதுக்காகன்னு எனக்கு இன்னமும் புரியல. அவங்களும் அதுக்கான பதில் இன்னமும் சொல்லல.
நல்லா புரிஞ்சு சார் எங்களுக்கு.
ஏற்கனவே அவங்க
புரிஞ்சிச்சா?
நல்லா புரிஞ்சுது சார்.
ஆஹ் இதுக்கு மட்டும் நீங்க சொல்லுங்க சார். அவ்வளவுதான்.
Okay sir.
Thank you, thank you.